காத்து மழ அச்சுறுத்துவ தங்கர வீற்றிருக்கும் சாமி வந்தா கண்ணால் அந்த கட்டிக்கல பிள்ள குட்டி பெத்துக்கல எல்லாருக்கும் காவல் நிற்கும் ஈசன் மகந்தா சின்னஞ்சிரு மூஞ்சோறு மன்னவனின் பூந்தேறு பூலோகம் கொண்டாடும் ஒத்த கொம்பா செய்யும் தொழில் வாடாமல் தங்கு தட வாராமல் நாம் வாழ கொட்டுங்க மே தட்டுங்க வந்தது வந்த பொ தும்பிக்கை மேலே நம்பிக்கை வச்சா எப்பவும் நன்னாடு ஒரு சூழ மேத்தி சூற காய போட்டு கொடுங்கிடா